ஏகாம்பரத்தின் மகன் சிறுகதை. ஆசிரியர் டிஜிஎஸ் அவர்கள். வண்டி தாம்பரம் ஸ்டேஷனில் ஊதிவிட்டு கிளம்பிற்று. என் எதிரில் ஜன்னல் வழியே தலையை நீட்டி பிளாட்பாரத்தை பார்த்தபடியாக உட்கார்ந்து இருந்தவர் தலையை உள்ளுக்கு இழுத்து கொண்டு, எவ்வளவு தூரம் போகிறீர்கள் என்று என்னை பார்த்து கேட்டார். மாயவரம் வரை என்றேன். ஓ, மாயவரமா? அந்த ஊரில்தான் என் மாமனார் வீடு இருக்கிறது. அங்கு மோகனவிலாஸ் புஸ்தக கடை தெரியுமா? அதன் முதலாளிதான் என் மாமனார் என்றார் அவர். அந்த மாதிரி எந்த புஸ்தக கடையையும் மாயவரத்தில் பார்த்ததாக ஞாபகம் இல்லாது இருந்தும், ஓஹோ, மோகனவிலாசா என்று பேச்சுக்கு சொல்லி வைத்தேன். மேலே அவரிடம் பேச இஷ்டம் இல்லாததால் சட்டை பையிலிருந்து என் புது பார்க்கர் பேனாவை எடுத்து டைரியில் ஏதோ குறிப்பது போல பாவனை செய்தேன். சற்று பொறுத்து, ஓஹோ, புது மாடல் பார்க்கர் பேனா போல இருக்கிறதே, எங்கே இப்படி கொடுங்கள் பார்ப்போம் என்று சொல்லியபடியே கையை நீட்டினார். நான் வேண்டா வெறுப்பாக அதை அவரிடம் கொடுத்தேன். நானும் ஒரு காலத்திலே பேனா வியாபாரம் செய்து வந்தவன் தான். அந்த வியாபாரம்தான் எனக்கு மாயவரத்தில் மாமனாரை பிடித்து கொடுத்தது. நீங்கள் எப்போதாவது எழும்பூர் ஏகாம்பரம் என்பவரை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறீர்களா என்று கேட்டார். கேட்டது இல்லை, சொல்லுங்கள் என்றேன். அந்த எழும்பூர் ஏகாம்பரம் உயிரோடு இருந்த காலத்தில் அவரை கண்டு இந்த மதராஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே நடுக்கம். அவ்வளவு பெரிய செல்வாக்கு வாய்ந்தவராக இருந்தார் அவர். அப்படிப்பட்டவர் மகனான நான் பிழைப்புக்கு பேனா வியாபாரத்தை மேற்கொள்ள நேரிட்டது ஆச்சரியம்தானே. ஒரு சமயம் இப்படித்தான் தாம்பரத்திலிருந்து விழுப்புரத்துக்கு போய்கொண்டு இருந்தேன். வண்டி புறப்பட இரண்டு நிமிடம் முன்னர் ஒரு பெரியவர் இளம் பெண் ஒருத்தியுடன் குடுகுடுவென்று வந்து வண்டியில் ஏறினார். அன்றைக்கு வண்டியில் ஏக கும்பல். உள்ளே ஏறியும் அவர்கள் நின்ற வண்ணமாக தவிப்பதை பார்க்க எனக்கு வேதனையாக இருந்தது. இப்படி உட்காருங்கள் என்று சொல்லியபடியே நான் எழுந்து நின்று அவர்களுக்கு இடம் கொடுத்தேன். அந்த சமயம் அந்த பெண் என்னை பார்த்த பார்வை என் உள்ளத்தை கவர்ந்து விட்டது. அப்போது உங்களைப் போல எனக்கு வாலிப பருவம். உள்ளத்திலே பல பல நூதனமான எண்ணங்கள் கிளுகிளுக்க ஆரம்பித்திருந்த காலம். சுற்றி வளைத்து சொல்லுவானேன், அந்த பெண்ணை எனக்கு பிடித்துவிட்டது. கல்யாணம் பண்ணி கொண்டால் இவளையே பண்ணி கொள்வது என்ற முடிவுக்கு வந்தேன் என்றார். எதிரில் இருந்தவர் சொன்ன கதை இந்த கட்டத்துக்கு வந்த பொழுது வண்டி மெதுவாக நின்றது. இரவின் இருளை கிழித்து கொண்டு காட்டுப்பாக்கம் காட்டுப்பாக்கம் என்ற போர்ட்டரின் கடுமையான கொடூரமான குரல் ஒலித்தது. ஓ, காட்டுப்பாக்கம் வந்து விட்டதா? கொஞ்சம் இந்த பையை பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஊர் ஸ்டேஷன் மாஸ்டர் எனக்கு உறவு மனிதர். அவரை பார்த்து ஒரு வார்த்தை பேசிவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லியபடியே வண்டியை விட்டு இறங்கி போனார். வண்டி அந்த ஸ்டேஷனில் இரண்டு நிமிஷங்கள் நின்றுவிட்டு புறப்பட்டது. ஆனால் ஸ்டேஷன் மாஸ்டரை பார்க்க போனவர் திரும்பவில்லை. அடடா, பையை கூட வைத்துவிட்டு இறங்கிவிட்டாரே, வண்டி புறப்பட்டு விட்டதே என்று அனுதாபப்பட்டார் பக்கத்தில் இருந்தவர். என் புது பார்க்கர் பேனாவை வாங்கி கொண்டவர் திருப்பி கொடுக்கவே இல்லையே என்றேன் கலவரத்துடன். அப்போதுதான் எனக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் உண்டாயிற்று. எதிரில் இருந்தவர் வைத்து போன பையை எடுத்து பரபரப்புடன் பார்த்தேன். அதில் ஒரு கத்தை பழைய தமிழ் பத்திரிகைகள் சுத்தமாய் சலவை செய்யப்பட்டு இருந்த ஒரு கந்தல் துணியில் அழகாக சுற்றி வைக்கப்பட்டிருந்தன. முதல் நாள் காலையில் எண்பத்தைந்து ரூபாய் கொடுத்து வாங்கியிருந்த புது பேனாவுக்கு பிரதியாக எழும்பூர் ஏகாம்பரத்தின் செல்வகுமாரன் வைத்துவிட்டு போனவை அவ்வளவுதான். அன்பானவர்களே, டிஜிஎஸ் அவர்கள் எழுதிய ஏகாம்பரத்தின் மகன் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.